வணக்கம். இன்றைக்கி நாம் Rama Govind ஆன்மீகம் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு முருகப்பெருமானின் சஷ்டி கிருத்திகை விரத முறைகளும் பலன்களும் பார்க்க போகிறோம். அழகில அழகில் சிறந்த மன்மதர்கள் ஆயிரம் கோடி பேர் ஒன்று சேர்ந்தாலும் குமரக்கடவுளின் பாத அழகுக்கு கூட இணையாகாது. மன்மதன் கரிய நிறம் உடையவன், குகப்பெருமானோ செந்நிறம் உடையவர். இதனால்தான் மன்மதனை கருவேல் என்றும் குமார பெருமானை செவ்வேல் என்றும் சொல்கிறார்கள். சூரபத்மனை அழிக்க வேண்டும் என்று தேவர்கள் வேண்டினர். ஆனால் அவனை அழிக்காமல் ஆட்கொள்ள வேண்டும் என்பது முருகப்பெருமானின் ஆசையாக இருந்தது. அந்த அளவிற்கு முருகன் கருணை கொண்டவன். அப்படிப்பட்ட முருகனுக்கு சஷ்டியும் கார்த்திகையும் விசேஷமான நாளாகும். சஷ்டி தினத்தில் கிருத்திகையின் பெருமை. திதிகளில் ஆறாவது நாள் சஷ்டியாகும். அதாவது அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் அடுத்த ஆறாவது நாள் சஷ்டி திதி வரும். ஷட் என்றால் ஆறு என்று பொருள். ஜோதிடத்தில் ஆறாம் இடம் எதிரி, நோய், வழக்கு, கடன் ஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. சஷ்டியில் முருகப்பெருமானுக்கு தொடர்ந்து விரதம் இருக்க எதிரிகளின் தொல்லை நீங்கும், நோய் அகலும், கடன் தொல்லை தீரும், குழந்தை பேறு கிட்டும் என்பதும் நம்பிக்கை. மேலும் புதிதாக வேலைக்கு சேருவதற்கும் வாகனங்கள் வாங்குவதற்கும் உகந்த நாள் இது. திதிகளில் சஷ்டி என்றால் நட்சத்திரங்களில் கிருத்திகை முருகனுக்கு உரிய நட்சத்திரமாகும். இந்த நாளில் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட தடைகள் நீங்கும், தொடங்கும் செயல்கள் வெற்றி பெறும். பிள்ளை செல்வம் பெற வேண்டிய பெண்கள் தை கிருத்திகையில் முருகனை வழிபட்டால் அவர்களுக்கு கட்டாயம் குழந்தை பிறக்கும். திருமணமாகாதவர்களுக்கு தடை நீங்கும். தமிழ் கடவுளான முருகப்பெருமானை இந்த நாளில் வழிபட தமிழில் கவித்துவம் ஏற்படும். மேலும் நிறைவான அறிவு, நிலையான செல்வம், நீண்ட ஆயுளும் கிடைக்கும். விரத முறை பார்க்கலாம். கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் பரணியில் இருந்தே விரதம் தொடங்குவது நல்லது. கிருத்திகை விரத நாளில் உப்பில்லாமல் உண்டு, பகலில் உறங்காமல் நோன்பிருந்து முருகப்பெருமானை தரிசிக்க வேண்டும். அடுத்த நாள் அதிகாலை ரோகிணி நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை எண்ணி வழிபட்டு விரதம் முடிக்கலாம். மூன்று நாட்களும் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் குறைந்தது கிருத்திகை நாளிலாவது விரதம் இருப்பதும் நல்லது. அதுபோல சஷ்டி தினத்தன்றும் முருகப்பெருமானை வழிபடலாம். கிருத்திகை வரும் நாளில் சஷ்டி திதியும் சேர்ந்து வரும்போது செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானை தரிசனம் செய்து வணங்கிட முருகனின் அருளை பெறலாம். மேலும் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் திருமண தடை, செவ்வாய் தோஷ தடை, புத்திர தோஷம், நிலம் சொத்து வழக்குகளில் ஏற்பட்ட பிரச்சனைகள் போன்ற பல்வேறு பிரச்சனைகள் நீங்குவதோடு வாழ்வில் மகிழ்ச்சியும் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரம் வரும் நாளில் கந்தவேல் முருகனை வணங்குவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எலுமிச்சை பழம் கொண்டு குழந்தை வரமருளும் முருகன் பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம்.
எலுமிச்சம் பழம் கொண்டு குழந்தை வரம் அருளும் முருகன். வாழ்க்கையில் பருவமடைந்த ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் திருமண பந்தம் என்ற உறவில் கலந்து அதன் பின்னர் குழந்தையும் பெற்றால்தான் அந்த வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவும் இருக்கும். இதில் பலருக்கும் திருமணம் நடைபெற்று குழந்தை பேறு பாக்கியம் இல்லாமல் பெரும் கவலை அடைந்து வருவதை பல இட பல இடங்களில் காண முடியும். அதையடுத்து குழந்தை பேறு கிடைப்பதற்காக கோவில் கோவிலாக சென்று வரும் நிலையில் ஒரு முருகன் கோவில் வேலில் குத்தப்பட்ட எலுமிச்சை பழம் குழந்தை பாக்கியம் கொடுப்பது பலருக்கும் தெரியாது. அதையடுத்து அத்தகைய மகத்துவம் வாய்ந்த முருகன் கோவில் எங்கே இருக்கிறது, எப்போது அந்த எலுமிச்சம்பழம் ஏலம் விடப்படுகிறது, ஏலத்தில் எடுப்பதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூருக்கு அருகில் உள்ள ஒட்டனந்தல் கிராமத்தில் மயில் போல காட்சியளிக்கும் குன்றின் மேல் தொன்மை வாய்ந்த ரத்தினவேல் முருகன் திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோவில் கருவறையில் முருகன் சிலை இல்லாமல் வேல் மட்டுமே இருப்பது சிறப்பாக கருதப்படுகிறது. இந்த கோவில் சின்ன மயிலம் என்றும் இரட்டை குன்றின் மீது அமைந்துள்ளதால் இரட்டை குன்று முருகன் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆண்டுதோறும் இங்கு பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு பத்து நாட்கள் திருவிழா நடைபெறுது. இந்த பத்து நாள் திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் கருவறையில் இருக்கும் வேலில் குத்தப்படும் எலுமிச்சை பழங்கள் பாதுகாத்து வைக்கப்படுது. பத்தாவது நாளில் காவடி பூஜை முடிஞ்சதும் மறுநாள் இரவு அந்த எலுமிச்சை பழம் ஏலம் விடப்படுது. விழாவின் முக்கிய நாளாகிய அன்று நள்ளிரவு கோவிலில் ஆணி செருப்பின் மீது கோவில் பூசாரி ஏறி நின்று எலுமிச்சை பழத்திற்கான ஏலத்தை தொடங்குகிறார். முதல் நாள் முருகன் வேலில் குத்தப்பட்ட எலுமிச்சை பழம் சுமார் இருபதாயிரம் வரை ஏலத்தில் எடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பத்து எலுமிச்சை பழங்களும் சேர்ந்து குறைந்தபட்சம் அறுபதாயிரம் முதல் அதிகபட்சமாக ஒரு லட்சத்து அறுபதாயிரம் வரை ரூபாய் வரைக்கும் ஏலம் போவதும் குறிப்பிடத்தக்கது. எலுமிச்சை பழத்தை ஏலம் எடுக்கும் நடைமுறை கடந்த ஐம்பது வருடங்களாக நடைபெற்று வருது. ஏலம் விடுவதற்கு முன்பாக இடும்பன் சாமிக்கு கருவோடு கருவாடு சோறு படையல் வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெறுது. இந்த எலுமிச்சை பழங்களை ஏலம் எடுப்பவர்களுக்கு இடும்பனுக்கும் படைக்கப்பட்ட பிரசாதமும் எலுமிச்சை பழமும் வழங்கப்படுது. பிரசாதத்தை அங்கேயே சாப்பிட்டு அடுத்த நாள் காலை வீட்டில் பூஜை செய்து அந்த எலுமிச்சை பழத்தை விதையுடன் சாப்பிட வேண்டும் என்று சொல்லியும் கொடுக்கப்படுது. இதனால் கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. எலுமிச்சை பழத்தை கடந்த வருடம் ஏலத்தில் எடுத்த பல தம்பதியர் புத்திர பாக்கியம் கிடைத்ததை அடுத்து முருகனுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அடுத்த வருடம் திருவிழா நடக்கும் அதே நேரத்தில் மீண்டும் வந்து கலந்து கொள்கின்றனர். அவர்களுக்கும் கோயில் சார்பாக இடும்பனுக்கு படைக்கப்பட்ட கருவாடு சாதம் பிரசாதமும் கொடுக்கப்படுகிறது. எலுமிச்சை பழம் ஏலத்தில் கடந்த சில வருடங்களுக்கு வரை வெளியூரைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு ஏலம் எடுக்க முடியாது.
உள்ளூரைச் சேர்ந்த மக்கள் தான் வெளியூரைச் சேர்ந்தவர்களுக்கு அவர்களின் சார்பாக ஏலத்தில் கலந்து கொண்டு பிரதி பலன் பாராமல் எலுமிச்சை பழத்தை பெற்றுக் கொடுத்தனர். ஆனால் கால மாற்றத்திற்கேற்ப குழந்தை இல்லாத வெளியூர் தம்பதியினரும் ஏலத்தில் கலந்து கொள்ளும் வகையில் நேரடியாக பங்கேற்கின்றனர். எலுமிச்சை பழ ஏலத்தில் உள்ளூர் மட்டுமின்றி தமிழகம் மற்றும் தென்னிந்தியாவைச் சேர்ந்த பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்களும் ஏலத்தில் கலந்து கொள்கின்றனர். குழந்தை பேறு மட்டுமின்றி வியாபாரம் செய்பவர்கள், தொழில் செய்பவர்கள் ஆகியோரும் தங்கள் தொழில் விருத்தி அடைவதற்காக ஏலத்தில் கலந்து கொள்கின்றனர். அதேபோல் வீடு கட்ட முயல்பவர்கள், திருமணத்தடை உள்ளவர்கள் என பல்வேறு தரப்பினரும் தங்கள் குறைகள் தீரும் என்ற நம்பிக்கையில் கலந்து கொண்டு ஏலம் எடுப்பதற்காக இக்கோயிலுக்கும் வருகை புரிகிறார்கள். நன்றி.